ஸ்டாலின் அவருடைய தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடந்திருக்கு. அதுல வந்து ஒரு சில கட்சிகள் வந்து பங்கு பெறாமல் போயிருக்காங்க, நிறைய கட்சிகள் வந்து பங்கு பெற்றிருக்காங்க. இந்த கூட்டத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அந்த கார்னேகி ரிப்போர்ட்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் எந்த மாநிலத்துக்கு எவ்வளவு கொடுக்கலான்னு அதை மாதிரி முடிவு பண்ணாங்கன்னா, சீட்டு அதிகம் பண்ணாம மக்கள் தொகை அடிப்படையில் இந்த 543 மாநிலங்களுக்கு உண்டால பிரித்து கொடுத்தாங்கன்னா அந்த வகையில் பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்கு 39லிருந்து 31 குறைஞ்சிரும். அப்போ 8 சீட்டு வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்றாரு, இதனால வந்து தென் மாநிலங்கள்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, பாதிப்பு வராது அப்படின்னு அவர் சொல்றாருல.
இல்லை, அமித்ஷா சொல்றது என்னன்னா உங்களுக்கு தொகுதி குறையாதுங்கிறார். இப்போ தொகுதி குறையாதுங்கிறது பிரச்சனை இல்லை. இப்போ 39லேருந்து 49ங்கும் போது 25% உங்களுக்கு கூடுதல் கிடைக்குது. ஆனால் இதே வந்து உத்தரப்பிரதேஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 75% கூடுதலாக கிடைக்கும், பீகாருக்கு 97% கூடுதலாக கிடைக்கும், ராஜஸ்தானுக்கு 100% கூடுதலாக கிடைக்குது. அப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய பங்களிப்பு குறைஞ்சு போயிடும். மோடி அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்திலேயே என்ன சொன்னாருனாக்கா, நாங்கள் வரும்போது வெறும் மக்கள் தொகை அடிப்படையில் மட்டும் வச்சு நாங்கள் எம்பி தொகுதியை கொண்டு வர மாட்டோங்கிற ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. அதனால அவங்க வேற சில பேராமீட்டர்ஸ் கன்சிடரேஷன்ல இருக்கலாம். அதை தான் வந்து இப்போ அண்ணாமலை மாதிரி ஆட்கள் பிஜேபி காரங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்ப நாங்களே இன்னும் இதை எப்படி செய்ய போறோங்கிறதே சொல்லல, அதுக்குள்ளார நீங்க இதை வந்து எடுத்துக்கிட்டு பயத்தை கிளப்பி பண்ணும்போது திமுக வந்து இதை வச்சு அரசியல் பண்ணதுங்கிறத அவங்களுடைய பார்வையா வைக்கிறாங்க. 2024 தேர்தல் முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, இதுவரைக்கும் திமுகனால கூட்டணி கட்சிகள் வென்றுட்டு வந்துச்சு. ஆனா இப்போ 2024 தேர்தலில் கூட்டணி கட்சிகள்னால தான் திமுக பலம் பெற்றுச்சு. 2019 எம்பி தேர்தலில் 21 தொகுதி நிக்குது திமுக தனிச்சு, 1,27,00,000 வாக்கு வாங்குறாங்க. இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதி கூடுதலா நிக்கிறாங்க, 10 லட்சம் வாக்கு கம்மியா வாங்குறாங்க, 1,17,00,000 வாக்கு தான் வாங்குறாங்க. அப்ப சீமான் வந்து வந்த புதுசுலேயே 1% சம்திங் தான் வாங்குறாரு, அப்புறம் 3.5 வாங்குறாரு, 6.5 வாங்குறாரு, 8.5. நீண்ட நெடிய அரசியல் பயணத்துக்கு அவர் தன்னை தயார்படுத்திக்கிறார். மற்ற நடிகர்கள் அந்த மாதிரி இல்லை, வந்த உடனே நான் சிஎம் ஆயிரணும். இப்ப கமலஹாசனே பேசும்போது என்ன சொல்றாரு, ரசிகர்கள் வேற வாக்காளர்கள் வேறன்னு. என்னைக்கு புரியுது அவருக்கு?
ஆமா, கட்சி ஆரம்பிச்சு ஒரு 5 ஆண்டுகள் கழிச்சு தான் புரியுது.
இன்னைக்கு தான் புரியுதப்பா.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் விக்ரம், அட்டகாசமா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க சார். இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவருடைய தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடந்திருக்கு. அதில் வந்து ஒரு சில கட்சிகள் வந்து பங்கு பெறாமல் போயிருக்காங்க, நிறைய கட்சிகள் வந்து பங்கு பெற்றிருக்காங்க. அதில் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த thoguthi maruseeramaippu வந்து இப்போ தேவையில்லாத ஒன்று, 8 மக்களவை உறுப்பினர் நம்ம இழக்க தயாரா இல்லை எம்பிக்களை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இது ஸ்டாலின் அவர்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு இது வந்து ஒரு பிரச்சனை தான். இது பிரச்சனை இல்லாமல் இல்லை.
ம்.
ஆனால் இதை வந்து அந்த கார்னிகிங்கிற என்டோமெண்ட்டுங்கிற அவங்க வந்து ஒரு ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க.
சரிங்க சார்.
அதில் அவங்க சொல்கிறது வந்து முதல்ல இந்த தொகுதி மறுசீரமைப்புங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு பாப்புலேஷன் பேஸ்டு பிரகாரம் தான் கொண்டு போகணும்னு இருந்துச்சு. 1971 சென்செக்ஸ்க்கு அப்புறம் இந்திரா காந்தி அவர்கள் இருக்கும்போது அந்த மக்கள் தொகையை வந்து இந்தியாவில் வந்து அதிகமாயிட்டு இருக்கிறது இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப பங்கமாயிருங்கிறதுக்காக எல்லா இடத்துலையுமே வந்து குடும்ப கட்டுப்பாட்டு திட்டங்களை கொண்டு வராங்க.
ம். கொண்டாங்க.
எந்தெந்த மாநிலங்களெல்லாம் வந்து நீங்கள் மக்கள் தொகையை வந்து குறைக்கிறவங்களோ அவங்களுக்கெல்லாம் எந்த விதத்தில் நன்மை பயக்குங்கிற அளவுக்குலாம் நிறையா பிரச்சாரங்கள் நாடு முழுவதும் செய்யப்பட்டது. அப்போ எல்லா இடத்துலையுமே அந்த குடும்ப கட்டுப்பாடு, மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுக்கு கொண்டு வந்தால் தான் நம்ம நாடுக்கு வந்து இன்னும் வளர்ச்சிக்கு சிறப்பாக இருக்குங்கிறத கவர்மெண்ட் வந்து கொண்டு வராங்க.
ம்.
அப்போ மக்கள் தொகை அடிப்படையில் தான் அது வரைக்கும் நமக்கு அந்த எம்பி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளோ எம்பிங்கிறத அந்த ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் சென்செக்ஸ் பண்ணுவாங்க.
அந்த மக்கள் தொகையை பொறுத்து. ம்.
அந்த மக்கள் தொகையை வச்சு தான் அதுக்கு தகுந்த மாதிரி எம்பி எம்எல்ஏக்கள் சீட்டெல்லாம் நிர்ணயிக்கப்படும்.
ம்.
இப்போ இந்த குடும்ப கட்டுப்பாடு நீங்கள் கொண்டு வரணும், மக்கள் தொகையை குறைக்கணும்னு கொண்டு வரும்போது அது எந்த மாநிலத்துக்கும் பாதிச்சிடக்கூடாது, அதனால் இந்த எம்பி தொகுதிகளோ எம்எல்ஏக்கள் ஏதாவது பிரச்சனை ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்க ஒரு 25 வருஷம் தள்ளி போடுறாங்க.
ம்.
அதை 76லேருந்து 2000 வரைக்கும் அவங்க தள்ளி போடுறாங்க.
சரி.
அதுக்கப்புறம் 2000ல் திருப்பி வந்த டைமில் மறுபடியும் இன்னொரு 25 வருஷம் வந்து வாஜ்பாய் டைமில் வந்து அதை திருப்பி கொண்டு வராங்க. அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது இன்றைக்கி 2026ஓட இப்போ ஏற்கனவே பண்ண அந்த அமெண்ட்மெண்ட் முடியுது.
ம்.
அப்போ அந்த 82nd amendment என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி 2026 ஆண்டு முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த வரக்கூடிய மக்கள் தொகையில் எடுக்கும்போது அந்த மக்கள் தொகையினுடைய அடிப்படையாக வச்சு அதுக்கு அடுத்த ஆட்சி வரும்போது மறுசீரமைப்பு செய்யணுங்கிறது இதுதான் வந்து நமக்கு இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்கிறது.
ம். சரியான ஒரு முறை. ம்.
இப்போ தென் மாநிலங்கள் எல்லாமே வந்து குறிப்பாக அதுலேயும் தமிழ்நாடு வந்து இந்த குடும்ப கட்டுப்பாடை மக்கள் தொகை பெருக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கு பெரும் முயற்சி எடுத்து அதனால் நமக்கு பல அனுகூலங்கள் நம்ம இன்றைக்கி இருக்கோம்.
ம்.
இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் வந்து ஒரு வளர்ந்த மாநிலமாக இல்லை முன்னுக்கு செல்லக்கூடிய மாநிலமாக பொருளாதாரத்தில் எல்லாம் நம்ம இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த பாப்புலேஷன் க்ரோத்தை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தனால இதனால் தமிழ்நாடு வந்து பலன் அடைஞ்சிருக்காங்கன்னா பெரிய அளவிலேயே பலன் அடைஞ்சிருக்கு.
ம்.
மற்ற சில கர்நாடகா மாதிரி மாநிலங்கள், கேரளா மாதிரி மாநிலங்கள் எல்லாமே சதர்ன் ஸ்டேட்ஸ் பூரா இதில் ஓரளவுக்கு பெனிஃபிட் ஆகிருக்கு மக்கள் தொகையை குறைக்கிறதுல.
சரி.
இப்போது என்ன சொல்ல வராங்கன்னா 2026க்கு அப்புறம் மக்கள் தொகை சென்செக்ஸ் எடுத்தாகணும். அப்படி அந்த சென்செக்ஸை எடுக்கும்போது அதை பேஸ் பண்ணி திருப்பி மறுசீரமைப்பு வந்து தொகுதிகளை பூரா பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது எந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறத இந்த கார்னேகி என்டோமெண்ட்டுங்கிற ஒரு பாடி வந்து இதை அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
ம். ம். ஓகே.
இது அவங்களுடைய ஸ்டடி, மத்திய அரசாங்கத்தினுடைய பாலிசியோ இல்லை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த இதே இல்லை.
ம்.
ஆனாலும் அந்த கார்னேகி ரிப்போர்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு சினாரியோ கொடுக்குறாங்க. ஒரு சினாரியோ இப்போ இருக்கக்கூடிய 543 எம்பி தொகுதிகளை அப்படியே வைத்து மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் எந்த மாநிலத்துக்கு எவ்வளோ கொடுக்கலான்னு அதை மாதிரி முடிவு பண்ணாங்கன்னா, சீட்டு அதிகம் பண்ணாமல் மக்கள் தொகை அடிப்படையில் இந்த 543ஐயும் மாநிலங்களுக்கு உண்டால பிரித்து கொடுத்தாங்கன்னா அந்த வகையில் பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்கு 39லிருந்து 31 குறைஞ்சிரும்.
சரி.
அப்போ 8 சீட்டு வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது அதை தான் சொல்ல வரேன்.
இப்போ இதனால தமிழ்நாடு ஏதாச்சும் பாதிப்பும் வர வாய்ப்பு இருக்கா?
இது ஒரு சினாரியோ. ரெண்டாவது சினாரியோ அதே ஸ்டடியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த எம்பி சீட்டை இப்போ இருக்கிறத விட 848 அதிகம் பண்ணுறாங்கன்னா ஒட்டுமொத்த இந்திய பாப்புலேஷனை வச்சு 848க்கு கொண்டு போய்,
அதாவது ஒரு மக்களவையே ரெண்டா பிரிக்கிற மாதிரி.
இல்லை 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 இருக்க 543 848 சீட்டு. அதனால தான் இப்போ வந்த பாராளுமன்றத்துலலாம் கூட வந்து இன்றைக்கி 900 எம்பிக்கள் உட்கார்ற அளவுக்கு பெரிய பாராளுமன்றமாக கட்டியிருக்காங்க.
ம்.
பழைய இதில் பத்தாதுன்னா புதுசெல்லாம் கொண்டு வராங்க.
சரி.
அப்படி 848 வந்து நீங்கள் அதிகப்படுத்தும் போது தமிழ்நாட்டுக்கு 39ங்கிறது 49 கிடைக்கும். இது வந்து அந்த ரிப்போர்ட் சொல்கிறது, அரசாங்கம் மத்திய அரசாங்கம் சொல்கிறது இல்லை.
ம்.
அப்படி பார்க்கும்போது நமக்கு 10 சீட்டு கூடுதலாக கிடைக்கும். ஆனால் இதே ஒரு உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி 80 சீட்டு இருக்குது. அந்த 80ங்கிறது 143 அவங்களுக்கு அதிகமாகுது.
சார், ஆனால் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்றாரு, இதனால வந்து தென் மாநிலங்கள்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, பாதிப்பு வராது அப்படின்னு அவர் சொல்றாருல்ல.
இல்லை, அமித்ஷா சொல்கிறது என்னென்னா உங்களுக்கு தொகுதி குறையாதுங்கிறார்.
ம் ம் ம்.
இப்போ தொகுதி குறையாதுங்கிறது பிரச்சனை இல்லை. இப்போ நான் அதை தான் ரெண்டாவது சினாரியோ சொன்னேன்.
பாதிப்பு வருமா வராதான்றது தான் பிரச்சனை.
இப்போ அதனால தான் அந்த ரெண்டாவது சினாரியோ சொன்னேன். 39லேருந்து 49க்கு போச்சுன்னா 10 சீட்டு கூடுதலாக கிடைக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் இதே நீங்கள் உத்தரப்பிரதேசம் எடுத்தீங்கன்னா 80லேருந்து 143 போகும். ராஜஸ்தான் 25லேருந்து 50 போகும். பீகார் 40லேருந்து 78 போகும்.
எல்லாமே டபுள் ஆகுது அங்கே. ம்.
அப்போ அந்த அளவுக்கு அங்கே அதிகமாகும் போது உங்களுக்கு கூடுதலாக கிடைச்சாலும் அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ 39லேருந்து 49ங்கும் போது 25% உங்களுக்கு கூடுதல் கிடைக்குது. ஆனால் இதே வந்து உத்தரப்பிரதேஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 75% கூடுதலாக கிடைக்கும்.
ஓகே.
பீகாருக்கு 97% கூடுதலாக கிடைக்கும். ராஜஸ்தானுக்கு 100% கூடுதலாக கிடைக்குது. அப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய பங்களிப்பு குறைஞ்சு போயிடும். புரியுதா இல்லை நான் சொல்கிறது?
ம் ம்
அப்போ ரெண்டு வகையில் பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்கு இதனால் இழப்பு இருக்கு. ஆனால் இது அரசாங்கத்தினுடைய செயல் திட்டமா இல்லை அரசாங்கத்தினுடைய பப்ளிசைஸ்டு ரிப்போர்ட்டானா கிடையாது. அதைத்தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நாங்கள் தான் இன்னும் சொல்லவே இல்லையே, அதுக்குள்ளார நீங்கள் ஏன் வந்து பயத்தை கிளப்பிட்டு இருக்கீங்க எல்லாத்துக்கிட்டேன்னு. ஆனால் இது பயப்பட வேண்டிய விஷயம்தான்.
ம் ம். கண்டிப்பாக.
என்ன காரணம்னா, இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்து பிரகாரம் நீங்கள் மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் மட்டும்தான் நீங்கள் சீட்டை நிர்ணயம் பண்ணணுங்கிற அடிப்படையில் வந்தீங்கன்னா இது உங்களுக்கு எந்த ஆராய்ச்சி கட்டுரையும் வேண்டியதில்லை.
ம்
நமக்கு நல்லாவே தெரியும், நமக்கு வந்து மற்ற மாநிலங்களை விட நம்ம வந்து தமிழகத்தில் வந்து பாப்புலேஷன் க்ரோத் கம்மியாக இருக்குது. இதே தான் சந்திரபாபு நாயுடும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே அவர் தான் ஆரம்பித்தார் ஃபர்ஸ்ட், அப்புறம் ஸ்டாலின் அதை வந்து பிடிச்சார். அப்போ எந்த சினாரியோவில் பார்த்தாலும் நமக்கு பாதிக்கும். அப்போ இன்னைக்கு கூட அவங்க மீட்டிங்கில் வந்து தீர்மானம் கொண்டு வரும்போது என்ன சொல்கிறாங்க, இன்னும் அடுத்த 30 ஆண்டுகளுக்கு தள்ளி போடுங்க. எப்படி வந்து போன தடவை 2 தடவை 25 25 தள்ளி போட்டோமோ அந்த மாதிரி இப்பயும் ஒரு தடவை தள்ளி போடுங்கிற ஒரு பாயிண்ட்டை வைக்கிறாங்க.
ம்.
அடுத்தது வந்து இன்னைக்கு நமக்கு 39 எம்பி சீட் இருக்காங்க, மொத்தமாக 543. அப்போ 39 வகுத்தல் 543ன்னு போட்டிங்கன்னா 7.18%.
ம்.
அப்போ நீங்கள் 848 இந்த ஒட்டுமொத்த தொகுதி அதிகப்படுத்துறீங்கன்னா அதுக்கு 7.18 போடுங்க பர்சன்டேஜ்.
ஓகே.
அப்போ நமக்கு 61 சீட்டு கிடைக்கும்.
ம். ம்.
அப்போ அந்த 61 சீட்டு கிடைக்க வேண்டிய இடத்துல நமக்கு 49ன்னா நமக்கு கிடைக்க வேண்டிய சீட்டில் வந்து சற்று ஏறக்குறைய உங்களுக்கு குறையுது.
கம்மியாயிடுது.
அப்போ 62 61ங்கிறது உங்களுக்கு 39, 39ங்கிறது 49ஆ மாறுது.
ம்.
புரியுதா நான் சொல்கிறேன்?
ம். ம்.
39 49ஆ மாறலாம்.
ஆமாம்.
ஆனால் நமக்கு கிடைக்க வேண்டியது எவ்வளோ விகிதாச்சாரத்தை பிரகாரம் 61 கிடைக்கணும். அதாவது இப்போ இருக்கக்கூடிய 39 7.18 வந்து கன்வெர்ட் பண்ணோம்னா 848 பெருக்கல் 7.18% போட்டோம்னா 61 சீட்டு.
இந்த 7.8க்கு கொடுங்க. ம். ம்.
அப்போ நமக்கு அந்த 61 சீட்டு கிடைச்சிச்சுன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
பிரச்சனை இல்லை.
இன்னைக்கு என்ன நமக்கு ரெப்ரசன்டேஷன் இருக்கோ அதே ரெப்ரசன்டேஷன் எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறது தான் கோரிக்கை.
இல்லை சார், இப்போ உள்ள இந்த சுச்சுவேஷனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த thoguthi maruseeramaippu இப்போ தேவையா சார்? இப்போ ஒரு கட்டாயம் இருக்கா அது மாதிரி?
கட்டாயம் இருக்குது. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஏற்கனவே ஒரு 50 வருஷம் தள்ளி போட்டிருக்கோம். ஆனால் இது வந்து இப்போ இது வந்து விஜயும் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, இது வந்து இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, மெத்த எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, மக்கள் நல பிரச்சனைகள் இருக்குது, அதையெல்லாம் நீங்கள் வந்து கவனிங்கன்றார்.
ம்.
இப்போ 543 எம்பிக்கள் வந்து அதிகமானா தான் நம்மளால் ஏபிளாக ஆட்சி செய்ய முடியுமானா இல்லை, ஏற்கனவே இருக்குது.
ம். ம்.
ஆனால் இது எப்படியா இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் நீங்கள் செஞ்சாகணும். ஒன்றா நீங்கள் தள்ளி போடுங்க, தள்ளி போட்டீங்கனாலும் நீங்கள் என்றைக்கோ ஒரு தடவை செஞ்சு வரணும். ஆனால் என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, வெறும் மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் மட்டும் இதை நிர்ணயிக்காதீங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாடு, நம்ம சதர்ன் ஸ்டேட்ஸ் பூராமே ஓரளவுக்கு நல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கும் போது, அப்போ திருப்பி நீங்கள் வந்து 50 வருஷம் இந்த விளையாட்டை விளையாண்டாச்சு, மக்கள் தொகையை குறைக்கணுங்கிற விளையாட்டை 50 வருஷம் முடிச்சதுக்கப்புறம் இல்லை இல்லை நீங்கள் மக்கள் தொகையின் அடிப்படையில் தான் நீங்கள் சீட்டே கொடுக்க போகிறீங்கன்னா நம்ம மாட்டிப்போம்.
ம். ம்.
அப்போது இந்த மாதிரி மக்கள் தொகையை குறைச்சதுக்கு ஒரு மல்டிப்ளேயர் கொடுங்க, அவங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கிற மாதிரி அதுக்கு ஒரு போனஸ் கொடுங்க. இல்லை இந்த மக்கள் தொகையோட மட்டும் இல்லாமல் வேறு சில பேராமீட்டர்ஸும் உள்ளார கொண்டு வாங்க. இப்போ ஃபினான்ஸ் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தினால் வசூலிக்கப்படக்கூடிய அந்த வரி விகிதத்தை வந்து அந்த ஃபினான்ஸ் கமிஷனில் இருக்கக்கூடிய ஒரு 5-6 பேராமீட்டர்ஸ், பாப்புலேஷன் ஒரு பேராமீட்டர், கிரீன்ஸ் ஒரு பேராமீட்டர், டேக்ஸு, இன்கம் டிஸ்டன்ஸ், இந்த மாதிரி நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்குது. அதை வச்சு அவங்களுடைய வரி பகிர்வு கொடுக்குறாங்க ஒவ்வொரு மாநிலத்துக்கு எவ்வளோன்னு.
ம். ம்.
அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி எம்பி சீட்டுகளையும் வெறும் மக்கள் தொகை அடிப்படையில் மட்டும் வைக்காமல் வேறு சில பேராமீட்டர்ஸ் கொண்டு வாங்க. ஒரு எபிலிட்டி டு டேக்ஸ் கலெக்ஷன், இல்லை பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணது யார் யாரெல்லாம் எஃபெக்டிவாக பண்ணியிருக்கீங்க அதுக்கு ஒரு பாயிண்ட் கொண்டு வாங்க.
ம்.
அப்போ இந்த மாதிரி மல்டிபிள் பாயிண்ட்ஸ் கொண்டு வாங்க. ஜிடிபி, ஸ்டேட் ஜிடிபி எவ்வளோ இருக்குது அந்த மாதிரிலாம் கொண்டு வந்து அதனுடைய அடிப்படையில் நீங்கள் கொண்டு வாங்க. அப்படி வந்தீங்கன்னா நமக்கு எல்லா மாநிலத்துக்கும் வந்து ஒரு அதிகமாக மக்கள் தொகை இருக்கிற மாநிலத்துக்கும் அதனால் அவங்களுக்கு பலன் கிடைக்கும். மக்கள் தொகை இல்லாமல் மற்ற இடத்துல இந்த சோசியோ எக்கனாமிக்கல் பேராமீட்டர்ஸில் இம்ப்ரூவ் ஆன ஸ்டேட்டுக்கு இதனால் நமக்கு பலன் கிடைக்கும்.
ஓகே. ம்.
அப்போ ரெண்டு பேர்த்துக்கும் ஏதோ ஒரு வகையில் பேலன்ஸ் ஆகிடும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட்.
ஒப்பீனியன். ஓகே.
அப்போ இந்த மாதிரி வரும்போது இன்னைக்கு இதில் வந்து மத்திய அரசாங்கம் சொல்லலைனாலும் நமக்கு ஒரு பாதிப்பு இருக்கானா இருக்கும்.
ம்
ஏன்னா மக்கள் தொகை அடிப்படையில் மட்டும் வச்சு போகும்போது. ஆனால் இதே மோடி அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்திலேயே என்ன சொன்னாருனாக்கா, ஆந்திராவில் பண்ணும்போது நினைக்கிறேன், நாங்கள் வரும்போது வெறும் மக்கள் தொகை அடிப்படையில் மட்டும் வச்சு நாங்கள் எம்பி தொகுதியை கொண்டு வர மாட்டோங்கிற ஒரு வார்த்தையை விட்டுருக்கார்.
ம் ம்
அதனால் அவங்க வேறு சில பேராமீட்டர்ஸ் கன்சிடரேஷனில் இருக்கலாம். அதைத்தான் வந்து இப்போ அண்ணாமலை மாதிரி ஆட்கள் பிஜேபிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ நாங்களே இன்னும் இதை எப்படி செய்ய போகிறோங்கிறதே சொல்லலை, அதுக்குள்ளார நீங்கள் இதை வந்து எடுத்துக்கிட்டு பயத்தை கிளப்பி பண்ணும்போது நீங்கள் சுத்தமாக இதை வச்சு அரசியல் பண்ணுறாங்க,
ம்.
திமுக வந்து இதை வச்சு அரசியல் பண்ணுதுங்கிறத அவங்களுடைய பார்வையாக வைக்கிறாங்க.
ஓகே
ஏன்னா இப்போ இந்த ஸ்டடிங்கிறது வந்து ஒரு தனியாரினுடைய ஸ்டடி, அதை நம்ம அடிப்படையாக வச்சு இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம்.
ஓகே
ஆனால் இது அப்படியே இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுமா சென்ட்ரல் கவர்மெண்ட்? கிடையாது.
ஓகே.
அவங்க வேற எந்த அடிப்படையில் பண்ண போகிறாங்கங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால்
இன்னும் அதோட முழு பிளான் இன்னும் வெளியே இல்லை அவங்க.
இருந்தாலும் இந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நல்லதுங்கிற நான் இன்னைக்கு ஸ்டாலின் எடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நல்லது.
கண்டிப்பாக. சார். ஆனால் அந்த கூட்டத்தில் ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது தலைக்கு மேலே கத்தி தொங்குது, நமக்கு ஆபத்துங்கிறது எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. எதை மீன் பண்ணி சொல்றாங்க? எல்லாம் எதிரில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் வலுவாக எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் தமிழ் வந்து எல்லா கட்சிகளும் பின்வாங்கும் போது ஈரோட்டில் கூட 2 பேரும் இன்னும் போட்டிட்டாங்க. அதே மாதிரி அதிமுக எடுத்துங்க, வாரிசு அரசியல் நாங்கள் 26 அகற்றுவோம்னு சொல்றாங்க. பாஜக என்ன சொல்றாங்கன்னா எனக்கு எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான் சொல்றாங்க. இந்த மாதிரி எல்லா பக்கத்தும் அட்டாக், விஜய் இருக்கட்டும், எல்லாரும் வந்து அட்டாக் பண்றது ஒரு பயத்தில் ஆயிட்டாங்களா திமுக?
இல்லை, அவங்க வந்து அந்த தலைக்கு மேலே கத்தி தொங்கிட்டு இருக்குங்கிறத வந்து இந்த தொகுதி வரையறையை வச்சு தான் அவர் சொல்கிறார். அதாவது எந்த சூழ்நிலையில் போனாலும் நமக்கு இந்த எம்பி தொகுதி குறையிற மாதிரி வாய்ப்பு இருக்குது, அதிகமானாலும் சரியான விகிதத்தில் அதிகமாகலை.
ம் ம். இதை மீன் பண்ணி தான் சொல்றாரு.
அப்போ தமிழ்நாட்டினுடைய குரல் பாராளுமன்றத்தில் உங்க இன்னைக்கு 39 எம்பியை வச்சுக்கிட்டே நம்ம செய்ய முடியாதது, மற்ற மாநிலத்துங்களுக்கெல்லாம் அன்ஃபேர் அட்வான்டேஜ் வரும்போது நம்மளுடைய குரல் இன்னும் வந்து வலிமை அற்றதாக போயிடும்.
ம் ம்
அப்போ அதனால் வந்து இது நமக்கு தலைக்கு மேலே தொங்கிட்டு இருக்கிற கத்தினா என்ன அர்த்தம்னா, என்னைக்கு விழுதுன்னு தெரியாது, ஆனால் கத்தி நமக்கு மேலே தொங்கிட்டு இருக்குது, ஆபத்து இருக்குதுங்கிறார். அதை தான் நான் இவ்வளோ நேரம் விளக்கினேன் உங்களுக்கு.
ம் ம் ம்.
ஆபத்து இருக்குதா? இருக்குது. ஆனால் இதுதான் ஆபத்தா தெரியாது. அதை தான் வந்து பாரதிய ஜனதா சொல்கிறாங்க, நாங்கள் என்ன பண்ண போகிறோம் எப்படி பண்ண போகிறோன்னே சொல்லாமல் நீங்களாக ஏதோ ஒரு செடியை வச்சுக்கிட்டு நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம் இப்படி தான் பண்ணுவோங்கும் போது நீங்கள் இதை வச்சு அரசியல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத அவங்களுடைய வாதமாக வைக்கிறாங்க.
ஓகே. பிறந்தநாள் விழாவில் ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது இவ்வளோ பெரிய இடத்துக்கு இவ்வளோ உயரத்துக்கு நான் வருவேன்னு நினைக்கவே இல்லை, நீங்கள் தான் என்ன இந்த இடத்துக்கு வர வச்சீங்கன்னு சொல்கிறாங்க. எதை மீன் பண்ணி சொல்கிறாங்க? என்ன ஏன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சருங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. இந்த பொறுப்புக்கு வந்துட்டு நான் அவரே எதிர்பார்க்கலன்னா அப்போது ஆட்சி நடத்துறதுக்கு வந்து நம்ம தகுதியான ஆள் என்னன்னு என்ன எப்படி சொல்ல வரேன் நினைக்கிறேன் சார்?
இல்லை, அவர் ஒரு தன்னடக்கத்தில் சொல்கிறதா நான் பார்க்குறேன்.
ஓகே ஓகே.
அதாவது வந்து நான் ஆரம்பத்தில் வந்து கட்சியில் இருந்தேன், இளைஞரில் இருந்தேன், இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இன்றைக்கி எவ்வளவோ பாதைகளை வந்து கடந்து வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு முதலமைச்சராக என்னை நீங்கள் வச்சுருக்கீங்க. 19, 21, 24 தேர்தல் தொடர்ந்து 3 தேர்தலில் உள்ளாட்சி தேர்தல் முதல் கொண்டு என்னை தொடர் வெற்றி கொடுக்குற அளவுக்கு வந்து நீங்கள் என்னை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு யதார்த்தமாக ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கிராட்டிடியூடோட பேசுகிறதா தான் நம்ம அதை பார்க்கணும்.
சரி.
அதனால் வந்து எனக்கு தகுதியே இல்லையா, அதுக்காக நீங்கள் என்னை வந்து நீங்கள் கொண்டு வந்துட்டீங்களா, அதனால் உங்களுக்கு நன்றிங்கிற அளவுக்கு இல்லை.
ம் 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 ம்
ஸோ அது வந்து ஒரு ஸ்டாலின் அவர்களுடைய பயணம் வந்து ஒரு நீண்ட நெடிய பயணம் தான் அரசியல்.
ம். ஆமாம் ஆமாம்.
ஏன்னா கருணாநிதி அவர்கள் இருக்கிற வரைக்குமே வந்து அவருக்கு எந்த விதமான உடனே இப்போ உதாரணத்துக்கு வந்து உதயநிதி வந்து என்னைக்கு வர்றார் உள்ளார் அரசியலுக்குள்ளார? 2019 மெம்பராக அந்த குடும்பத்தில் இருக்கார், கட்சி மெம்பராக இருக்கிறதெல்லாம் அடுத்தது.
ஆமாம்,
ஆனால் தேர்தல் அரசியலுக்குள்ளாரும் வந்து 2019 உள்ளே வராரு, 2021 எம்எல்ஏ ஆகிறாரு, இப்போ எலெக்ஷன் முடிஞ்ச உடனே மந்திரி ஆனார், அதுக்கப்புறம் உடனே துணை முதலமைச்சர் ஆயிட்டார்.
5 ஆண்டுகளில் இவ்வளோ பெரிய வளர்ச்சி யாராலையும் முடியாது. ஆமாம்.
4-5 ஆண்டு கூட முடியல, 4 வருஷத்துக்குள்ளார இவ்வளோ படிக்கட்டு ஜம்ப் பண்ணிட்டார்.
ம் ம்
இந்த ஜம்ப்பு ஸ்டாலினுக்கு இருந்துச்சா?
இல்லை,
கிடையாது. கலைஞர் அதுக்கு வழி வகுக்கல. ஏன்னா கலைஞருக்கு தெரியும் அந்த மாதிரி கொண்டு வந்தால் அது மக்கள் மத்தியில் வந்து அவநம்பிக்கை ஏற்படுத்தும், மக்கள் மத்தியில் வந்து ஒரு வெறுப்புணர்வை சம்பாரிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களை ஒவ்வொரு படிக்கட்டாக படிக்கட்டாக ஏற்றி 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 அவரை செதுக்கி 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 இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமைக்கு வந்து இன்னைக்கு கலைஞர் அவர்கள் இல்லைன்னாலும் தொடர்ந்து ஒரு 3 வெற்றியை வந்து அவர் குவிக்கிற அளவுக்கு வந்து ஒரு தகுதியான ஆளாக வந்து கலைஞர் அவரை உருவாக்கி விட்டுருக்கார்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான். ம் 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 ம்
அப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து கலைஞரனுடைய பையங்கிறனாலே சீட்டுக்கு வந்துட்டாருங்கிறது நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு உதயநிதி அவர்கள் வந்தது முழுக்க முழுக்க கலைஞரனுடைய பேரன் ஸ்டாலினுடைய பையன்கிறனாலவே ஒரு 4 வருஷத்துக்குள்ளார எம்எல்ஏவாகி மந்திரி ஆகி இன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆயிட்டாருங்கும் போது அடுத்தது அவர் தான் கட்சியினுடைய தலைவர், அவர் தான் அடுத்த முதலமைச்சர் வேட்பாளருங்கும் போது தான் இந்த மன்னராட்சிங்கிற பேரெல்லாம் உள்ளார வருது.
ஓகே. ம் ம்
இது திமுகவுக்கு நல்லதில்லை.
தவெக வந்து கட்சி தொடங்கி ஓராண்டு நிறைவடைஞ்சு அவங்க வெற்றியோட நடத்தி முடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து 3 அரசியல் வியூக வகுப்பாளர் வந்து வச்சிருக்காங்க. ஜான் ஆரோக்கியசாமியா இருக்கட்டும், பிரசாந்த் கிஷோர் அவர்களாக இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா இருக்கட்டும், 3 பேர் இருக்காங்க. இந்த 3 பேரை வச்சு 2026 தேர்தலை வந்து அவங்க எப்படி அந்த எதிர்கொள்ள போறாங்கன்னு நினைக்கிறீங்க? எப்படி பாக்குறீங்க?
இதில் ஆதவ் அர்ஜுனா வந்து வெறும் தேர்தல் வியூக வகுப்பாளர் மட்டும் இல்லை, அவர் அந்த கட்சியினுடைய ஒரு பதவியிலையும் போயிட்டார்.
ஓகே
இப்போ அவர் கட்சியினுடைய மெம்பரும் கூட. ஜானோ ரேகேசாமி ஆரம்பத்திலிருந்தே அவங்களுக்கு வந்து வியூக வகுப்பாளராக வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ஓகே ஓகே.
இப்போ பிரசாந்த் கிஷோரும் ஒரு நட்பின் அடையாளமாக தான் உள்ளார வர்றார். அது வந்து ஆதவ் அர்ஜுனாவும் அங்கே போனனால பிரசாந்த் கிஷோரும் ஒரு பேட்டியில் சொல்கிறார், நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் விஜய்க்கும் கான்டாக்ட் இருந்துச்சு, நான் ஃபோன்லலாம் பேசியிருக்கேன்.
ம் இருந்துச்சு.
ஏன்னா நான் இந்த மாதிரி துறையில் இருக்கிறனால நான் எல்லா பிரமுகர்களையும் நான் சந்திப்பேன். நான் கூடுமான வரைக்கும் பெரும்பாலான கட்சிகள் என்னை சந்திக்காத கட்சிகள் குறைவு தான், நான் சந்திக்காத கட்சிகளும் குறைவு தான் அப்படிங்கிறத அவர் வெளிப்படையாக சொல்கிறார்.
கண்டிப்பாக. ம் ம்
அப்போ இன்றைக்கி வந்து விஜய் அவர்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வருஷம் தான் முடிஞ்ச குழந்தை அந்த கட்சி. அப்போ இன்றைக்கி எல்லா கட்சிக்குமே தேர்தல் போன தேர்தலில் இருந்தாங்க, இன்றைக்கி அடுத்த தேர்தலுங்கும் போது இந்த 2026 தேர்தலுக்கு 4 வருஷ வேலையை ஆல்ரெடி முடிச்சிட்டாங்க. அது நாம் தமிழராக இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவாக இருந்தாலும் திமுக இருந்தாலும் எல்லாம் 4 வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஆனால் விஜய்க்குன்னு வரும்போது ஒரு வருஷம் தான் முடிஞ்சிருக்கு. அந்த ஒரு வருஷத்துலேயே வந்து ஒரு ஏகபோகமான ஒரு ஃபீல்டு பாலிடிக்ஸ்குள்ளார அவங்க வரல.
வரல. ஆமாம்,
இன்றைக்குமே அவர் இன்னுமே அந்த படம் முடிச்சதுக்கப்புறம் வரங்கிறாரு. ஒரு பரந்தூர் விமான நிலையத்துக்காக வந்தார், பட் அதுக்கப்புறம் வந்து வரல.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் எதுவும் வரல.
பட் ஸ்டில் ஒரு 20-20 ஓவர் மேட்ச் மாதிரி தான்.
ம்
எப்படி 20 ஓவர் மேட்ச்சில் கடைசி 4-5 ஓவர் நீங்கள் ஸ்கோர் பண்ணிங்கன்னா போதும் மேட்ச்சை ஜெயிக்கலாம்.
ம்
அந்த மாதிரி இன்றைக்கி மீதி ஒரு லெஃப்ட் ஓவராக இருக்கக்கூடிய இந்த 9 மாதத்தை டிபெண்ட் பண்ணி தான் இன்றைக்கி விஜய் இருக்கார்.
ம்
அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வியூக வகுப்பாளர்களுடைய தேவை அங்கே கட்டாயமாக தேவைப்படுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மாத கட்சி தான், அதுக்கு முன்னாடியே மக்கள் நலப்பணி மன்றம்னு வச்சு நிறையா நல்லது எல்லாம் செஞ்சுட்டு வராங்க.
சரி.
அதுலலாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை, மக்கள் பணிகள் நிறையாவே செய்கிறாங்க.
ம் ம்
ஆனாலும் ஒரு தேர்தல் பணிங்கிறது வேற, ஒரு மக்கள் பணிங்கிறது ஒரு போய் ஒரு சர்வீஸ் பண்ணுறது வேற, எலெக்ஷனை வந்து எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் பேஸில் போய் ஃபைட் பண்ணுறது வேற. அப்போ அதுக்கு நிறையா வியூகங்கள் வேணும்.
ம் ம்
இன்றைக்கி விஜய் கட்சியில் அந்த அளவுக்கு வந்து வியூகம் இருக்கக்கூடிய அரசியல் அனுபவம் வாய்ந்த ஆட்கள், பல தேர்தலில் வேலை செஞ்ச ஆட்கள் யார் இருக்காங்க? யாருமே கிடையாது. அப்போது இன்றைக்கி வந்து ஆதவ் அர்ஜுனா அங்கே போய் சேரும்போது அவர் 2021 திமுகக்காக வேலை பார்த்துருக்காரு. ஸோ அந்த அடிப்படையில் போகிறாரு. அதை தொடர்ந்து வந்து பிரசாந்த் கிஷோரையும் கொண்டு வராங்க.
பிரசாந்த் கிஷோர் வந்திருக்காரு.
பிரசாந்த் கிஷோர் இன்னும் ஒரு படி மேலே போய் எப்படி வந்து தமிழ்நாட்டில் தோனி எந்த அளவுக்கு ஃபேமஸோ அந்த அளவுக்கு வந்து விஜய் ஜெயிக்க வைக்கிறது மூலிமா ஒரு பீகாரியாக நானும் உங்ககிட்ட ஃபேமஸ் ஆகுங்கிற அளவுக்கு அவர் இறங்கி வரார்.
ம்
ஆனால் அதுலேயும் என்ன சொல்கிறாரு, நான் வந்து ஒரு வியூக வகுப்பாளராக இல்லை, ஒரு ஃப்ரெண்டாக வரேன். அதே மாதிரி அவர் அவருடைய தேர்தல் வந்து அக்டோபர் நவம்பரில் பீகாரில் வரப்போகுது.
ம் ம்
அதில் இன்னொன்று என்ன சொல்கிறாரு, விஜய்க்கு அங்கே ஏகப்பட்ட ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது, அப்போ மியூச்சுவலாக நாங்கள் பெனிஃபிட் ஆகிக்குவோம், அவரும் வந்து எங்களுக்காக வந்து பிரச்சாரம் பண்ண வைப்பாங்க, அது கண்டிப்பாக வருவார்னு நினைக்கிறேன். நான் என்னுடைய எலெக்ஷன் முடிச்சதுக்கப்புறம் நானும் ஃபுல்லாக இங்கே தீவிரமாக வந்து விஜய்க்காக என்னென்னலாம் என்னால் என்னென்னலாம் செய்ய முடியுமோ செய்வேன்னு ஒரு வியூகத்தை கொடுக்குறாரு.
ம் ஓகே.
அது வந்து ஒரு வியூக வகுப்பாளராக இல்லை, ஒரு கட்சி தலைவராகவும் ஒரு நட்பு அடிப்படையிலையும் ஆதவ் அர்ஜுனா அங்கே இருக்குது. ஏன்னா அவரே சொல்கிறார், நான் எந்த இடத்துலையாவது நீங்கள் எந்த கட்சியாவது நான் வந்து வியூக வகுப்புக்காக அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன்னா காமிக்க சொல்லுங்கள், டிவிகேவே காமிக்க முடியாதுங்கிறார்.
ஆமாம்.
ஸோ அப்போ வந்து இதில் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஊழல்களை எதிர்த்து வரக்கூடிய ஆட்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கிற மாதிரி, அது நானும் அந்த லெவலில் தான் வந்திருக்கேன்.
ம் ம் ம்
நானும் இன்றைக்கி ஒரு கட்சி ஆரம்பித்து பீகாரில் இருக்கும்போது இங்கே விஜய்க்கும் எனக்கும் ஒரு சிமிலாரிட்டி இருக்குது. அவருடைய நோக்கம் தமிழ்நாட்டில் என்னவோ அதே நோக்கம் தான் எனக்கு பீகாரில்.
சரி, ஓகே.
அப்போ ரெண்டு பேர்த்துக்கு எங்களுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் எமர்ஜ் ஆகுறவங்களை வச்சு நாங்கள் ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி பண்ணலாங்கிற அவர் ஒரு நீண்ட கால திட்டமாக அவருக்கு இருக்கிற மாதிரி தான் நம்மளால் பார்க்க முடியும்.
ஆனால் ஒரு நேர்காணலில் சொல்கிறார் சார், 2026 வந்து அதிமுகவோடையும் கூட்டணி வைக்காது, எந்த கட்சியோட தவெக வந்து கூட்டணி வைக்காது, தனித்து தான் போட்டியிட போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. தனித்து போட்டியிட்டு அது வந்து தவெக அடுத்த கட்டத்துக்கு போக வாய்ப்பு இருக்குமா சார்?
அது வந்து அவர் சொல்கிற அடிப்படையில் பார்க்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதிமுக கூட பாரதிய ஜனதா போகும், போச்சுன்னா அது வந்து அதிமுகவுக்கு நெகட்டிவாக மாறும். அப்போ டிஎம்கேக்கு ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு நிறையாவே இருக்குது. அப்போது இந்த ஓட்டை வந்து கார்னர் பண்ணுறது அதிமுக. அப்போ அதிமுக பிஜேபி கூட போகும்போது பிஜேபி எதிர்ப்பு வாக்குகள்னு இங்கே நிறையா இருக்குது.
ம்
அப்போ திமுகவும் எனக்கு பிடிக்கல, அதிமுகவுக்கு போட போகலாமா அப்படிங்கும்போது எனக்கு அங்கே பிஜேபி இருக்கிறனால எனக்கு போக முடியாது. அப்போ இதை யாரை பார்ப்பாங்கும்போது ரெண்டே சாய்ஸ் தான் இருக்குது, ஒன்று சீமான் இருக்காரு, ஒன்று விஜய் இருக்காரு.
ம்
அந்த ஆங்கிளில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு அந்த வாக்கு போயிடும், கிடைக்கும் அப்படிங்கிற ஆங்கிள் அவர் சொல்கிறார்.
ம்
அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது, ஆனால் என்னுடைய அனுகூலத்து பிரகாரம் வச்சு பார்க்கும்போது எந்த ஒரு கட்சியும் தனிப்பட்ட கட்சியாக இருந்து 2026 ஜெயிக்க முடியாது.
ஜெயிக்க முடியாது, ஜெயிக்கிறது கஷ்டம்.
அது விஜயா இருந்தாலும் சரி, தனியாக வந்து நாங்கள் மட்டும் நிற்கிறோன்னா ஜெயிக்கிறது கஷ்டம். வாக்கு சதவீதம் பெருசாக வாங்கலாம், ஆனால் தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைக்கும்.
ம்
ஆனால் அது வந்து உறுதியாக சொல்கிறாரு பிரசாந்த் கிஷோர், 118 ஈஸியாக கிராஸ் பண்ணிடுவாங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, நான் அவரை ஜெயிக்க வச்சதுக்கப்புறம் இந்த வீடியோவை நீங்கள் திருப்பி போடுங்கன்றார். அந்த அளவுக்கு வந்து அவர் கான்ஃபிடென்ஸாக சொல்கிறார்.
அப்படி சொல்கிறாங்க.
ஸோ அது என்ன அடிப்படையில் சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இன்னைக்கு திமுக கூட்டணி அப்படியே இன்டாக்டாக இருக்குமாங்கிற ஒரு கேள்வி வருது.
ம் ம்
அப்போ திமுக கூட்டணியில் இன்னைக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னாக்கா, உள்ளார இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களும் ஹாப்பியாக இல்லை, கம்யூனிஸ்டுகளும் ஹாப்பியாக இல்லை.
நிறைய இடத்துல பேட்டி கொடுக்கும்போது 26ல நான் கண்டிப்பாக அவங்க கூட தான் கூட்டத்தில் இருப்பேன்னு உறுதியாக சொல்கிறாரு சார்.
ஏன் அதை சொல்ல வேண்டிய சூழ்நிலை வருது?
ம்
இந்த பிரச்சனைகள் வருது, ஆனால் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் வருது.
சொல்லுறாரு. ஆமாம்.
ஸ்டாலினும் ஒரு பக்கம் சொல்கிறாரு, திருமாவளவன் அவர்களும் ஒரு பக்கம் சொல்கிறாரு.
ம்
இன்னொன்று, திருமாவளவன் அவர்களுடைய கட்சியை பார்க்கும்போது அவங்களுக்கும் கட்சியை வளர்த்தணுங்கிறது ஆசை இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
அப்போ இன்னைக்கு அதனால தான் வன்னி அரசு அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் என்ன சொல்கிறாரு, 25 தொகுதி நாங்கள் கேட்போம், அது என்னுடைய ஆசை அப்படிங்கிறார். அடுத்தது வந்து ஆளூர் சாலவாஸ் பேசும்போது என்ன சொல்கிறாரு, 25எல்லாம் என்னங்கிறது தெரியாது, அது தலைவர் தான் முடிவு எடுக்கணும். ஆனால் 2 டிஜிட் தொகுதிங்கிறது இதை சொல்கிறதுக்கு எங்களுடைய தலைவர் வேண்டியதில் நானே போதுங்கிறார். அப்போ என்ன அர்த்தம், 10 தொகுதி மினிமம்ங்கிறதுக்கு 10 தொகுதிக்கு கீழே வந்தால் நாங்கள் உடன்பட மாட்டோங்கிறது நானே போதும் அதை சொல்கிறதுக்கு எங்கள் தலைவர் அதை சொல்ல வேண்டியது இல்லைங்கிறார்.
ம் ம் இப்போ சீட்டு பிரிக்கும்போது கண்டிப்பாக ஒரு மோதல் போக்கு வெடிக்கும்.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். அப்போது நீங்கள் இன்னைக்கு ஏற்கனவே 6 சீட்டு கொடுத்து 4 ஜெயிச்சிருக்காங்க, கம்யூனிஸ்டுகள் 2 பேருக்கு 6 6 கொடுத்து 2 2 ஜெயிச்சிருக்காங்க.
ஆமாம். மக்களவையில் 2 கொடுத்துருக்காங்க.
அப்போது இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி அதே 6 தொகுதி தான் திருப்பி இது விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடுக்கணும்னா அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்றுக்காது. காரணம் என்னன்னா, 2024 தேர்தல் முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, இதுவரைக்கும் திமுகனால கூட்டணி கட்சிகள் வென்றுட்டு வந்துச்சு. ஆனால் இப்போ 2024 தேர்தலில் கூட்டணி கட்சிகள்னால தான் திமுக பலம் பெற்றுச்சு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, 2019 MP தேர்தலில் 21 தொகுதி நிற்கிது திமுக தனிச்சு, மற்ற கட்சி ஆட்கள்லாம் விட்டுருங்க, வெறும் திமுக மட்டும் 21 தொகுதி நின்று 1,27,00,000 வாக்கு வாங்குறாங்க. இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதி கூடுதலாக நிற்கிறாங்க, அதாவது 22 தொகுதி நின்று 10 லட்சம் வாக்கு கம்மியாக வாங்குறாங்க, 1,17,00,000 வாக்கு தான் வாங்குறாங்க. அப்போது ஒரு சீட் கூட நிற்கிறாங்க, 10 லட்சம் வாக்கு கம்மியாக வாங்குறாங்க.
ம்
அப்போ நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 to 12% வாக்கு திமுகவுக்கு 2019லேருந்து 24க்கு சரிஞ்சிருக்கு.
சரி. ம் ம்
அப்போ இது கூட்டணி கட்சி, நமக்கு இந்த தகவல் தெரியும் போது திருமாவளவன் அவர்களுக்கு தெரியாதா?
தெரியும்.
அப்போ நீங்கள் ஏன்னா இன்னைக்கு அதிமுகவுக்கு எப்படி ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு கம்பல்ஷன் இருக்குதோ அடுத்த தேர்தலில், அதே கம்பல்ஷன் திமுகவுக்கு இருக்குது.
ம் ம்
ஏன்னா திமுகவுக்கு இந்த கூட்டணி இழிச்சு பிடித்தாகணுங்கிற கம்பல்ஷன் இருக்குது. அப்போது இந்த கம்பல்ஷன் திருமாவளவன் அவர்களுக்கு தெரியும், பிரசாந்த் கிஷோர்.
இதெல்லாம் சமாளிச்சாதான் கண்டிப்பாக 26ல வெற்றி பெற முடியும் திமுக. இல்லைன்னா கண்டிப்பாக முடியாது.
ஆமாம், கூட்டணி இப்போ நீங்கள் திருமாவளவன் மட்டும் வெளியே வராருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இப்போ ஒரு சீட்டு கட்டை அடுக்கி வச்சிருக்கீங்க, இப்போ இப்படி ஒரு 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 கட்டை மட்டும் உருவிட்டிங்கன்னா இப்படி ஸ்டாக் பண்ணியிருக்கிறதுல ஒன்று உருவினா மீதி அப்படியே இருக்கும். ஆனால் ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று பில்டாக இருக்கும்போது ஒன்றை உருவினீங்கன்னா என்ன ஆகும், பல பல பலபலன்னு எல்லாமே விழுந்துரும்.
ம்
அப்போ அந்த மாதிரி இன்றைக்கி யாராவது ஒரு திருமாவளவன் மாதிரி ஒருத்தர் வந்து இன்றைக்கி வெளியே வராங்கன்னா அது திமுகவுக்கு பெரிய சேதாரத்தை உண்டு பண்ணும். இது திருமாவளவன் அவர்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்
அப்போ கட்டாயம் அவங்க வந்து அதிகமான சீட்டுக்கு கேட்காம இருக்கவே மாட்டாங்க. அப்போ அதில் திமுக என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போகுதுங்கிறத வச்சு தான் திமுகவினுடைய கூட்டணி இன்டாக்டாக இருக்குமா இல்லையாங்கிறது. அடுத்தது முக்கியமானது என்னன்னா, இன்னைக்கு விஜய்க்கு அப்படியே வந்தாலும் இந்த அடுத்த 9 மாசத்துல விஜய் எந்த மாதிரி கல அரசியலை கொண்டு போறாருங்கிறதான் முக்கியம். ஏன்னா இந்த ஒரு வருஷத்துல பெருசாக கல அரசியல் பண்ணல அவர்.
ம். ஆமாம்.
அப்போ இந்த 9 மாதம் இன்னைக்கு தமிழ்நாடு சுற்றி எல்லா மாவட்டங்களுக்கும் தொகுதி வாரியாக பகுதி வாரியாக போய் மக்களை சந்தித்து ஒரு அலையை ஏற்படுத்தணும் விஜய்.
ம் ம்
அப்போ தான் வந்து பார்த்தா அந்த விஜய் அலை கிரியேட் ஆச்சுன்னா தான் இந்த பெருவாரியான ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு பூரா விஜய்க்கு போய் சேர்ந்து அவர் கேட்குற மாதிரி அவர் சொல்கிற மாதிரிலாம் வாக்குகள் வந்து சீட்டுகள் அதிகமாக கிடைக்கிறதுக்கு.
ம்.
இந்த கடந்த ஒரு வருஷம் நகர்ந்த மாதிரியே திருப்பி அடுத்த 9 மாதம் நகர்ந்துச்சுன்னா வாய்ப்பே இல்லை.
சரி, இப்போ தமிழ்நாட்டு அரசியல் பார்த்தீங்கன்னா எத்தனை நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்காங்க. இதில் வந்து நீடிச்சது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் தொடங்கினா அண்ணா திமுக தான். மற்ற கட்சிகள்லாம் வந்து ரொம்ப அவங்க கட்சியில வந்து உடச்சிட்டு போகிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். அப்படி இருக்கும்போது விஜய் அவருடைய வருகை வந்து தமிழ்நாடு அரசியல் நீடிக்குமா இல்லை குறுகிய காலத்திலே முடிஞ்சிருமா சார்?
அதுதான் இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய ஆட்கள் எல்லாமே வந்து ஒரு லாங் டேர்ம் கெயின் இல்லை. அதாவது பாலிடிக்ஸுங்கிறது வந்து இன்றைக்கி நின்று விளையாடும்.
ஆமாம், கண்டிப்பாக
இப்போ சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 2016லேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு 8 வருஷம் நின்று களை போராடுறார்.
கண்டிப்பாக. அதே மாதிரி அண்ணாதுரையாக இருக்கட்டும், அவர் போட்டது அந்த விதை இன்ன வரைக்கும் நீடிக்குது.
அப்போது நீங்கள் ஒரு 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 விதை வந்து ஒரு அது வந்து மரமாக மாறி கிளைகளெல்லாம் விட்டு ஒரு ஆலமரமாக வரணும்னா அதுக்கு பொறுமை வேணும், கால நேரம் இருக்குது.
ம். ஒரு ஆலமரமாக உருவாகும். கண்டிப்பாக
அப்போ சீமான் வந்து வந்த புதுசுலேயே 1% சம்திங் தான் வாங்குறாரு, அப்புறம் 3.5 வாங்குறாரு, 6.5 வாங்குறாரு, 8.5. அப்போ படிப்படியாக ஏறிட்டு இருக்கு. அவர் வந்து தைரியமாக நின்று களம் ஆடுறார்.
ஏறிட்டு இருக்கு. ம் ம்
அப்போ நீண்ட நெடிய அரசியல் பயணத்துக்கு அவர் தன்னை தயார்படுத்திக்கிறார். மற்ற நடிகர்கள் அந்த மாதிரி இல்லை, வந்த உடனே எனக்கு வந்து சீட்டு வந்துடணும், வந்த உடனே நான் சிஎம் ஆயிடணும், அப்போ வந்த உடனே எனக்கு எல்லாமே வந்து இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரியே கிடைக்கணுங்கும் போது என்ன ஆகும்னா அவங்களுடைய எதிர்பார்ப்பு அதிகமான எதிர்பார்ப்பில் வரும்போது அவங்க யதார்த்தம்.
ம்
இப்போ கமலஹாசனே பேசும்போது என்ன சொல்கிறாரு, நடிகர்கள் ரசிகர்கள் வேற வாக்காளர்கள் வேற.
ம்.
என்னைக்கு புரியுது அவருக்கு?
ஆமாம். கட்சி ஆரம்பிச்சுக்கு ஒரு 5 ஆண்டுகள் கழிச்சு தான் புரியுது. ஆமாம்.
இன்னைக்கு தான் புரியுது. அப்போ நீங்கள் எந்த மாதிரி ஒரு அரசியல் புரிதலில் நீங்கள் உள்ளார வந்திருக்கீங்கன்னு பாருங்க.
ம். ஆமாம்,
அப்போ உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா இத்தனை பேர்? ஆனால் விஜய் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு முன்னாடி வந்தவங்களுடைய வெற்றி தோல்வியெல்லாம் நான் படிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறார் அந்த மாநாட்டில் பேசும்போது. அப்போ அவர் எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து ஒரு குறுகிய காலத்து லாபத்துக்காக மற்ற நடிகர்கள் வந்த மாதிரியே வந்தாருன்னா அவருக்கும் ஏமாற்றம் ஆகும்.
கண்டிப்பாக சார்.
அப்போ இன்னைக்கு சுற்றி இருக்கிறவங்க பூரா, ஆனால் நீங்கள் தனியாக நின்னீங்கனாலும் அடுத்தது சிஎம் தான்னாக்கா கூட இருக்கிறவங்க அப்படி தான் சொல்லுவாங்க.
ம்.
அதை விஜய் நம்பக்கூடாது. விஜய் தொகுதியில் அதை தான் அரசியல் புரிஞ்சுக்கிறது.
யதார்த்த அரசியலை புரிஞ்சுக்கணும்.
அப்போ நீங்கள் எல்லாமே போய் கூட இருந்து தெளிவாக, அதனால தான் அந்த கல அரசியல் ரொம்ப முக்கியங்கிறோம்.
ம்
நீங்கள் பிரச்சனையை பேசுறது, பிரச்சனையை புரிஞ்சுக்கிறது, அவங்கள கூட்டிட்டு உட்கார வச்சு பேசுனீங்கன்னா கூட பிரச்சனையை புரிஞ்சுக்கலாம். அதுக்காக நீங்கள் ஒரு அறிக்கை விடலாம். ஆனால் நீங்கள் களத்துக்குன்னு போகும்போது தான் ஒட்டுமொத்த அரசியலே உங்களுக்கு புரியும்.
ம் ம். புரியும்.
அப்போ அந்த மாதிரி நீங்கள் கள அரசியலை முன்னுக்கு கொண்டு வரும்போது என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு சரியான புரிதல் இருக்கும். ஆனால் இந்த தேர்தலில் விஜய் வந்து ஒரு பயங்கரமான தாக்கத்தை உண்டு பண்ணுவார், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு ஆட்சி அமைக்கிற அளவுக்கு அவருக்கு சீட்டு வந்து ஒரு 118 சீட்டுக்கு மேலே வருமானா அவர் அமைக்க போகிற கூட்டணியை வச்சு தான். தனிப்பட்ட முறையில் இருந்தாருன்னா இன்னைக்கு தேதியில் என்னுடைய பார்வைக்கு அப்படி தோணல.
சார், ஒருவேளை அதிமுகவிற்கு பாதிக்கு பாதி 117 சீட்டும் துணை முதலமைச்சர் வந்து பதவி கொடுத்தா அதிமுக பக்கம் போக வாய்ப்பு இருக்குமா? 26ல்
போனால் நீங்கள் 118 சீட்டு கூட வேண்டியதில்லை, ஒரு 40-50 சீட்டு எத்தனையோ சீட்டு போனீங்கன்னா இன்னைக்கு துணை முதலமைச்சர் பதவி கிடைக்கும். ஆனால் அதைத்தான் நான் சொல்கிறேன், இது குறுகிய கால பலன்.
ம் நீடிக்காது, நீடிக்காது,
இப்போ நீங்கள் இதே தான் வந்து விஜயகாந்த் வந்து அதிமுக கூட போய் சேர்ந்து எதிர்கட்சி தலைவர் ஆனார். அது ஆனால் அதுக்கப்புறம் விஜயகாந்த் என்ன ஆனார்?
அவ்வளோதான்.
அப்போது நீங்கள் இன்னைக்கு இந்த 57 ஆண்டு கால திராவிட அரசியலை பார்த்தீங்கன்னா அவங்க தான் ஆண்டுட்டு இருக்காங்க.
ம்
எந்த திமுகவிலையோ அதிமுகவிலையோ கூட்டணின்னு போகக்கூடிய கட்சி ஏதாவது ஆண்டு இருக்குதா?
இல்லை சார்.
ஏதோ ஒரு மாதம் 2 மாதம் வாய்ப்பே கிடையாது.
ம்
அப்போ இந்த தப்பை விஜய் செஞ்சிடக்கூடாது. ஏன்னா அவர் விஜய்னு இன்னைக்கு வரும்போது ஒரு அதிமுகவுக்கு மாற்றாகவும் திமுகவுக்கு மாற்றாகவும் நீங்கள் பார்க்கக்கூடிய ஆற்றலாக தான் உங்கள் ரசிகர்கள் உங்களுடைய அபிமானிகள்லாம் அப்படி தான் பார்க்குறாங்க.
ஓ ம் ம்
அப்போ நீங்கள் போய் இன்னைக்கு அதிமுக கூட போனீங்கன்னா அது எடப்பாடியார் அவர்களை அருமையாக பலப்படுத்தும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கும் குறுகிய கால பலன் கிடைக்கும். ஆனால் அடுத்த தேர்தலில் நீங்கள் போய் என்ன பேசுவீங்க மக்கள்கிட்ட, என்ன அரசியலை கொண்டு போவீங்க? அப்போ இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் மாறியும் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் மாறியும் நீங்களும் ஒரு கூட்டணி கட்சியாக தான் மாற முடியும்.
கண்டிப்பாக சார்.
நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து எமர்ஜ் ஆக முடியாது.
ம் ம்
இதை விஜய் அவர்கள் புரிஞ்சிருக்கிறதா நான் பார்க்குறேன்.
சரி சார், நிறைய தகவல் எங்களை பகிர்ந்தீங்க. உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவலை பகிர்ந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி விக்ரம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.